இந்த நாள் இனிய நாள். மனசை சந்தோஷமா வச்சுக்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே. கடந்து போன கவலையும் காயங்களையும் நினைச்சிட்டு இருக்காம இந்த நாளை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாத்துறதுக்கு இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நடந்ததையே நினைச்சிட்டு இருந்தோம்னா இனிமே நடக்க போற நல்ல நினைவை கூட நம்ம மனசு அனுபவிக்க மறந்துடும். கடந்து போனது கடந்து போனதாவே இருந்துட்டு போகட்டுமே. இனிமேல் நடக்கிற நிகழ்வுகளை நல்லதா மாத்துறதுக்கு பாசிட்டிவ் சிந்தனைகள் நமக்கு துணையா இருக்கும். மனசோர்வு வேண்டாம் நண்பா. வாழ்க்கைங்கிறது வாழ்வதற்கு தான் அப்படின்னு பல பேர் சொன்னாலும் சில பிரச்சனைகளோ கஷ்டங்களோ வரும்போது நம்ம மனசு அதை யோசிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளே யோசிக்க வேணாம் அப்படின்னு நினைச்சாலும் சில நிகழ்வுகள் நமக்கு அதை ஞாபகப்படுத்திடும். அதிலிருந்து மீள்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது நம்ம மனசை சுறுசுறுப்பா வச்சுக்கணும். மன சோர்வு ஏற்படும் போதுதான் பழைய நிகழ்வுகளும் அசை போட துவங்கும். மனசுல சோர்வு வந்தா அது உடலையும் சோர்வாக்கி நம்மையும் நோயாளியா மாத்திடும். அதனால அந்த மனசையும் உடலையும் எப்பவும் சுறுசுறுப்பா குழந்தைத்தனமாலே வச்சுக்கிட்டாலே கடந்து போன நிகழ்வுகள் நம்மை விட்டு மறைஞ்சிடும். சிந்தனையை மாற்ற வேண்டும். வாழ்க்கையில எல்லாத்தையும் தாங்கிக்கோ அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் ஈஸி தான். ஆனா அதை தாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் அதனோட வலியும் வேதனையும் தெரியும். அதனால யாருக்கும் நம்ம பாடம் சொல்லிட்டு இருக்க வேணாம். அந்த வலியும் வேதனையும் தாங்கி கொண்டு இருக்கிறதுக்கு பதிலா அதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். நமக்கு ஒரு சோகமோ ஏமாற்றமோ எதிர்பாராத இழப்போ ஏற்பட்டுட்டா நம்ம மனசு சந்தோஷமாலாம் இருக்கா, துக்கமாதான் இருக்கும். அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா அந்த நினைப்பு நம்மள விட்ட வரவே கூடாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. நம்ம மனசை நம்ம திசை திருப்பணும். பிடித்ததை ரசிக்கலாம். உதாரணமா நம்முடைய வேலையை அதிகரிக்கணும். அதாவது பிடிச்ச வேலையை ரசிச்சு செய்யணும். சில பேருக்கு சமையல் செய்யறது பிடிக்கும், சிலருக்கு பாட்டு கேட்பது பிடிக்கும், சிலருக்கு படம் வரைகிறது பிடிக்கும், சில பேருக்கு இயற்கையை ரசிக்கிறது பிடிக்கும். நம்ம சோகமா இருக்கும்போது நமக்கு எது பிடிக்குதோ அதை ரசிச்சு செய்யணும். அதை விட்டுட்டு ஏதோ இதை மறக்கிறதுக்காக செய்யணும் அப்படின்னு இன்னொரு வேலையை செஞ்சோம்னா நம்முடைய மனசு எதை மறக்க நினைக்கிறோமோ அதுலதான் அடிக்கடி போகும். சோகத்தையே புலம்ப வேண்டாம். எப்போதும் எல்லோரும் சந்தோஷமா இருக்க முடியாது. எல்லாருக்கும் சோகம், துக்கம், சந்தோஷம் அப்படின்னு மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். ஆனா நமக்கு தான் சோகம் இருக்கு, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா நமக்கு தான் சோகம் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நமக்கு பிடிச்ச நபரா இருந்தா கூட நம்முடைய சோகத்தை அடிக்கடி அவங்க கிட்ட ஷேர் செய்யும் போது அவங்கள அறியாமலே அவங்கள்ட்ட ஒரு நெகட்டிவ் சிந்தனை நம்மளை பத்தி உருவாகிடும். ஐயோ இவங்க ஒரு புலம்பல் கேஸ் அப்படின்னு நம்மளை அவங்க ஒதுக்கிட கூட கூடும். அது மட்டும் இல்லாம நம்ம எதை நினைக்கணும்னு நினைக்கிறோமோ அதையே பேசிட்டு இருக்கும்போது அந்த சிந்தனை நம்மளையே அறியாம நம்ம மூளையை ஆக்கிரமிக்க தொடங்கிடும். நீங்க அம்புட்டு அழகு. சோகமா இருக்கும்போது கண்ணாடி முன்னாடி நின்று உங்க முகத்தை பாருங்க, அது தெரியிற கண்ணை பாருங்க, அது எவ்வளவு அழகா இருக்கு. ஒரு நிமிஷம் ரசிச்சு பாருங்க, அப்படியே கொஞ்சம் சிரிச்சு பாருங்க. இப்போ உங்க முகம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த உலகத்திலே உங்களை விட அழகா வேற யாரும் இருக்க முடியுமா? இதை மட்டும் எப்பவும் மனசுல நினைச்சிட்டு எப்பெல்லாம் சோகமா இருக்கோமோ அப்ப உங்க அழகான முகத்தை மட்டும் பாருங்க.
உங்களுக்கு அதுவே பெரிய பாசிட்டிவ் தான். நமக்கு ஆறுதல் சொல்ல வேற யாருமே கிடையாது, நம்மளோட சிரிப்பு தான். இந்த சிரிச்ச முகத்தை வச்சுக்கிட்டே இன்னைக்கோட பணியை தொடங்குங்க, எல்லாமே மகிழ்ச்சியா மாறிடும்.